நமஸ்காரம் நண்பர்களே, இன்றைய இரவு ஒரு சாதாரண இரவு அல்ல. இது சரத் பூர்ணிமா என்ற புனித இரவு. இரவில் நிலா தனது 16 கலைகளுடன் முழுமையாக பிரகாசிக்கிறாள். புராணங்களில் கூறப்படுகிறது, இந்த இரவில் நிலவொளியில் அமிர்தம் பொழிகிறது. மேலும் சரியான முறையில் பூஜை மற்றும் உபாயங்கள் செய்தால் அவரது வாழ்க்கையில் செல்வம், அதிர்ஷ்டம் மற்றும் வளம் நிரந்தரமாக குடிகொள்ளும் என்று நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இந்த 5 சக்தி வாய்ந்த செயல்களை நீங்கள் சரத் பூர்ணிமா இரவில் செய்தால் செல்வமும் அதிர்ஷ்டமும் உங்களது காலடியில் வரும். படியெனில் ஆரம்பிப்போம். உபாயம்: பாலரிசி பாயாசம், கீர், அமிர்த பிரசாதம். இந்த நாளில் பால், அரிசி, சர்க்கரை சேர்த்து கீர், பாயாசம் செய்து அதை நிலவொளியில் முழு இரவு வைக்கவும். நிலவின் கதிர்கள் அந்த பாயாசத்தில் விழும்போது அது அமிர்தம் ஆகிறது. அடுத்த நாள் காலை குடும்பத்தினருடன் அதை பகிர்ந்து உண்ணுங்கள். இது உடல் நலத்தையும் வீட்டில் செல்வ வளத்தையும் அதிகரிக்கும் என நம்பப்படுகிறது. இரண்டாவது உபாயம், வெள்ளி நாணயம் மற்றும் நெல். ஒரு வெள்ளி டிப்பாவில் சிறிது நெல் வைக்கவும். அதை உங்கள் செல்வம் வைக்கும் இடத்தில் அல்லது அலமாரியில் வையுங்கள். இது மகாலட்சுமி தேவியின் அருளை பெற்றுத் தரும். இந்த உபாயத்தை செய்வோர் வாழ்க்கையில் எப்போதும் நிதி நிலைத்தன்மை பெறுவார்கள் என கூறப்படுகிறது. மூன்றாவது உபாயம், தீபம் மூலம் துரித நாசம். சரத் பூர்ணிமா இரவில் 11 நெய் தீபங்களை ஏற்றி வீட்டின் 4 மூலைகளிலும் வையுங்கள். ஒரு தீபம் வீட்டு பூஜை அறையில், மற்றொன்று வாசல் முன் வையுங்கள். இதனால் எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி லட்சுமி தேவியின் நிரந்தர வாசம் உங்கள் இல்லத்தில் நிலை பெறும். நான்காவது உபாயம், மகாமந்திர ஜபம். இரவு 12 மணிக்கு பிறகு அமைதியான மனதுடன் லட்சுமி தேவியின் இந்த மந்திரத்தை 108 முறை ஜபிக்கவும். ஓம் ரீம் ஹ்ரீம் க்ரீம் ரீ சித்த லக்ஷ்மி நம. இந்த மந்திரம் உங்கள் வாழ்க்கையில் செல்வம், வாய்ப்புகள் மற்றும் வெற்றி வாயில்களை திறக்கும். நம்பிக்கையுடன் மனமாறாமல் ஜபிக்க வேண்டும். ஐந்தாவது உபாயம், வெள்ளை உடை மற்றும் தானம். இந்த நாளில் வெள்ளை நிற ஆடை அணிந்து வெள்ளை உடை, அரிசி அல்லது இனிப்பு பொருட்களை பெடாபாராகும் நண்பர்களே, வரும் அக்டோபர் 6ஆம் தேதி நடைபெறவிருக்கும் பௌர்ணமி இது சாதாரண பௌர்ணமி அல்ல. இதை சரத்பௌர்ணமி என்கிறார்கள். மிகவும் சிறப்பானதும் பலனளிப்பதுமான தினம். அன்று பூஜை, விரதம் செய்வதோடு மட்டுமல்லாமல் சில ரகசியமான விசேஷ முறைகள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்றை செய்தாலே உங்கள் எல்லா மனோபாவனைகளும் நிறைவேறும். மகாலட்சுமி தேவியின் அருளால் அத்தனை செல்வமும் வளமும் வந்து சேரும். அதை சமாளிக்க முடியாத அளவுக்கு. அன்று விரதம் மற்றும் பூஜை செய்வதோடு ஒரு விசேஷமான உணவு உண்டால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள எல்லா துன்பங்களும் மறையும். சரத்பௌர்ணமியின் முக்கியத்துவம் பற்றி சொன்னால், இந்த விரதம் மிகவும் புனிதமானது. நம்பிக்கையுடன் இதைச் செய்யும் மனிதரின் அனைத்து ஆசைகளும் நிறைவேறும். முக்கியமாக சந்தானம் வேண்டுவோர், திருமண வாழ்க்கையில் அமைதி விரும்புவோர், செல்வம் பெருக்க வேண்டுவோர் ஆகியோருக்கு இது மிக பயனுள்ளதாகும். இந்த விரதத்தின் மூலம் மனிதன் தன் பாபங்களிலிருந்தும் விடுபடலாம். அதேபோல் சரத்பௌர்ணமி நாளில் அந்த விசேஷமான உணவு சாப்பிட்டால் வாழ்வில் சுகம், அமைதி மற்றும் செழிப்பு வரும். உங்கள் அனைத்து மனோபாவனைகளும் நிறைவேறும். பொதுவாக சரத்பௌர்ணமி விரதம் நிராகாரமாக, உணவில்லாமல் இருப்பார்கள். ஆனால் 2025 அக்டோபர் 6 அன்று அந்த இரவில் அந்த ஒரு விசேஷமான உணவை உண்டால் உங்கள் வீட்டில் செல்வம், தங்கம், பொருள், வளம் என்றென்றும் பெருகும். இது மிக எளிதானதும் அதிசயமானதும் ஒரு முறையாகும். இதை உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். பூஜ்ய குருஜி அவர்கள் சமீபத்தில் விஷ்ணு சஹஸ்ரநாமம் கதையில் கூறியதாவது: வரவிருக்கும் சரத் பௌர்ணமி நாளில் யாருடைய வீட்டில் அந்த 3 பொருள்கள் தயாரித்து உண்டால் அவர்களின் வீட்டில் முழு ஆண்டும் செல்வம், வளம், சுபீட்சம் பொழியும். ஆம் நண்பர்களே, இந்த வருட சரத் பௌர்ணமி கடந்த 100 ஆண்டுகளில் ஒருமுறை மட்டுமே ஏற்படும் அபூர்வ யோகத்தில் வருகிறது. அதனால் இந்த சரத் பௌர்ணமி திதியின் முக்கியத்துவம் இந்து சமயத்தில் இன்னும் அதிகரித்துள்ளது. பூஜ்ய குருஜி கூறுகிறார், சரத் பௌர்ணமி நாளில் நாம் சின்ன பூஜை செய்தால் கூட. அடுத்த பகுதி தொடர்கிறது. நண்பர்களே, தியானம் செய்யலாமா இல்லையா என்பது வேறு விஷயம். ஆனால் இந்த ஒரு ரகசியமான விஷயம் மட்டும் கண்டிப்பாக சாப்பிட வேண்டும். பெருமாள் விஷ்ணு மற்றும் மகாலட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தால் அந்த ஒரு சிறிய செயல் உங்கள் வீட்டில் அத்தனை பணம் சேர்க்கும், நீங்கள் எண்ணி முடிக்க முடியாது. அதே சமயம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லப் போகிறோம், எதுவாக இருந்தாலும் சரி, சரத் பௌர்ணமி நாளில் சில உணவுகளை வீட்டில் ஒருபோதும் சமைக்கவும் சாப்பிடவும் கூடாது. அப்படி செய்தால் முழு குடும்பத்திற்கும் பெரிய துன்பம் வரும் என நம்பப்படுகிறது. அதேபோல இந்த வீடியோவில் நாம் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கப் போகிறோம். சரத் பௌர்ணமி நாளில் என்ன சாப்பிட்டால் மகாலட்சுமி தேவி உங்கள் வீட்டில் நிரந்தரமாக வசிப்பார், செல்வம் பெருகும், அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் திரும்பும் என்பதையும் காணலாம். மேலும் இந்த பௌர்ணமி நாளில் ஒருபோதும் செய்யக்கூடாத 5 செயல்கள் பற்றியும் நாங்கள் கூறப்போகிறோம். ஏனெனில் அந்த 5 செயல்களைச் செய்தால் வீட்டில் கங்காளம் வருவது நிச்சயம் என்று சொல்லப்படுகிறது. அந்த வீட்டில் லட்சுமி தேவி நிரந்தரமாக விலகிச் செல்வார். மேலும் சரத் பௌர்ணமி நாளில் சில பொருள்களை தானம் செய்தால் அந்த வீட்டில் பணம் ஒருபோதும் குறையாது, எப்போதும் வளம் நிறைந்திருக்கும் என்பதும் நம்பிக்கை. அதனால் நண்பர்களே, நாங்கள் சொல்லும் இந்த தகவல்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசம். ஆனால் ஒரு வேண்டுகோள், வீடியோவை பாதியில் நிறுத்தாமல் முழுவதும் பார்க்கவும். ஏனெனில் பாதியில் விட்டவர்கள் வாழ்க்கையில் முழுமையான வெற்றி அடைய முடியாது என்று கூறப்படுகிறது. அதனால் நண்பர்களே, எந்த நிலையிலும் சரி, சரத் பௌர்ணமி நாளில் அந்த ஒரு சிறிய விஷயத்தை கண்டிப்பாக சாப்பிடுங்கள். நம்பி பாருங்கள், அதை சாப்பிட்டால் உங்களை கோடீஸ்வரராக ஆவது வரை விதியுமே தடுக்க முடியாது. ஆம் நண்பர்களே, இம்முறை 144 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே வரும் அற்புதமான சரத் பௌர்ணமி யோக நேரம் இந்த வருடம் வரவிருக்கிறது. இந்த நாளில் செய்யப்படும் எந்த உபாயமும் ஒருபோதும் வீணாகாது.
எப்போதும் பலனை தரும். இப்போது நண்பர்களே, சரத் பௌர்ணமி குறித்து சிறு தகவலை கூறுகிறோம். 2025ஆம் ஆண்டில் பலருக்கும் குழப்பம், விரதம் எப்போது வைக்க வேண்டும்? 6ஆம் தேதி தானா அல்லது 7-ஆ? அதிர்ஷ்டம் பெறுவதில் கடவுளும் உங்களை தடுக்க முடியாது. நண்பர்களே, சரத் பௌர்ணமி நாளில் நீங்கள் பசுகோல் ஒரு குறிப்பிட்ட உணவை அளிக்க வேண்டும். காரணம், பசுவின் உடலில் 33 கோடி தேவதைகள் வசிக்கின்றனர். நீங்கள் சரத் பௌர்ணமி நாளில் பசுவுக்கு அந்த உணவை அளித்தால் மாதா லக்ஷ்மியின் அருள் மூலம் உங்கள் வாழ்க்கையில் பணம் வருவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் திறக்கும். நண்பர்களே, முதலில் நாம் சரத் பௌர்ணமியின் சரியான தேதி மற்றும் நேரத்தை தெரிவிக்கிறோம். பின்னர் முழுமையாக அனைத்து தகவல்களையும் பகிர்கிறோம். மேலும் எந்த உணவை அந்த நாளில் கண்டிப்பாக சாப்பிட வேண்டும் என்பதையும், எந்த உணவை தவறவிட்டு சாப்பிடக்கூடாது என்பதையும் சொல்லப் போகிறோம். நீங்கள் தவறவிட்டு அந்த உணவை சாப்பிட்டால் உங்கள் வீட்டில் சோகமான நிகழ்வுகள் நடக்கலாம். எனவே அத்தகைய தவறுகளை செய்யாமல் வீடியோவை முழுவதும் பார்க்கவும். இது மிகவும் முக்கியமான மற்றும் அறிவுரையளிக்கும் வீடியோ. நண்பர்களே, முதலில் நாம் பாபாஞ்சா ஏகாதசியின் சரியான தேதி மற்றும் நேரம் பற்றி பார்க்கலாம். ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் இந்த சேனலில் புதியவர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை லைக் செய்யவும் என்று மனமார்ந்தே கோருகிறோம். மேலும் உங்கள் ராசியை கமெண்ட் பாக்ஸில் போடவும். ஏனெனில் ராசி தொடர்பான வாழ்க்கை பகுதி மற்றும் சிக்கல்கள் தீர்க்கும் எளிய வழிகள் பற்றி நாங்கள் பகிர்கிறோம். இப்போது ஆரம்பிப்போம். இதற்குப் பின் நீங்களும் கருணை பாராட்டும், தியானம் செய்வதும் தானமும் செய்யும் வழிமுறைகளை பின்பற்றலாம். பௌர்ணமி தேதி மற்றும் நேரம். ஆரம்பம் 6 அக்டோபர் 2025 மதிய 12:30 மணிக்கு. முடிவு 7 அக்டோபர் 2025 காலை 9:16 மணிக்கு. பௌர்ணமி இரவு நேரத்தில் தொடரும். ஆகையால் சரத் பௌர்ணமி முக்கியமான சந்தர்ப்பம் இரவு நேரமாகும். நான் இதை வேகமாக படிப்பதற்கும் யூடியூப் வீடியோவில் பயன்படுத்த தகுந்த தமிழ் வீடியோ ஸ்கிரிப்ட் வடிவமாக மாற்றி.
விட்டேன்.
அதிகமானோர் சரத் பூர்ணிமையை அக்டோபர் 6ஆம் நாளில் இரவு கொண்டாடுவர். ஏனெனில் அந்த நாளில் சந்திரன் முழுமையாக உதிக்கும். சில ஆதாரங்கள் படி இது அக்டோபர் 6ஆம் நாள் மாலை 12:25 மணியிலிருந்து தொடங்கி அக்டோபர் 7ஆம் நாள் காலை 9:18 மணி வரை இருக்கும். சிலர் இதை மாலை 12:24 மணியிலிருந்து துவங்கும் என்று கருதுவர். ஆனால் அதிகாரப்பூர்வ பன்சாம் படி சரத் பூர்ணிமை அக்டோபர் 6ஆம் நாள் மதியம் 12:30 மணியிலிருந்து தொடங்கி அக்டோபர் 7ஆம் நாள் காலை 9:16 மணிக்கு முடியும். எனவே இதை அக்டோபர் 6ஆம் நாள் மதியத்திலிருந்து தொடங்கியதாகவே கருதுவது சரியானது. சரத் பூர்ணிமை வழிபாடு மிக புண்ணியமானது மற்றும் பலனளிக்கும் வகையில் கருதப்படுகிறது. இந்த இரவு சந்திரன் தனது 16 கலைகளுடன் முழுமையாக காணப்படும் மற்றும் அதன் கதிர்களில் அமிர்தம் போன்ற சக்தி இருக்கும். மாலை நேரத்தில் சூரியன் மறையும் பொழுது உங்கள் வீடு சுத்தமாகச் செய்யவும். தூசி, மண்ணும் மற்றும் குழப்பத்தையும் அகற்றி நேர்மறை சக்திக்கான வழியை திறக்கவும். பின்னர் வீட்டின் அமைதியான இடத்தில் கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி வழிபாட்டு இடத்தை தயார் செய்யவும். அங்கு ஒரு அழகான மேசையை வைத்து அதில் வெள்ளை துணியை பரப்பவும் மற்றும் சந்திரருக்கு படம் அல்லது சிற்பம் வைத்துக் கொள்ளவும். அருகில் ஒரு கலசம் வைத்துக் கொள்ளவும். அதில் தூய நீர், பால், கங்கை நீர் மற்றும் அக்ஷ அரிசி தானியம் நிரப்பவும். மேலே மாம்பழ இலைகள் மற்றும் தேங்காய் வைக்கவும். வழிபாடு செய்யும் போது மனதில் நம்பிக்கை மற்றும் பக்தி உணர்வை வைத்திருங்கள், ஏனெனில் அதுவே வழிபாட்டின் ஆன்மா. இப்போது தீபம் மற்றும் தூப் ஏற்றி சந்திரனை கவனியுங்கள். வெள்ளை பூக்கள், அரிசி, வெள்ளை துணிகள் மற்றும் இனிப்பு நன்மைகளை அர்ப்பணிக்கவும். சந்திரன் வானில் பிரகாசிக்கத் தொடங்கும் பொழுது பால்கனி அல்லது கூரைக்கு சென்று பால், தேன் மற்றும் சர்க்கரை கலந்த அர்ச்சனை செய்யவும். முழு குடும்பத்தினருடன் நின்று சந்திரரிடம் ஆரோக்கியம், சந்தோஷம், செல்வம், அறிவு மற்றும் நீண்ட ஆயுள் கேட்டு பிரார்த்தனை செய்யவும். சந்திர ஒளியில் வைத்திருந்த சீர்கதிர் கீர் பரிசாக உணவருந்தவும். இது சைவம் அல்ல, ஆனால் அமிர்தம் போன்றது என்று கருதப்படுகிறது. சரத் பூர்ணிமை இரவில் கீரில் தெய்வீக சக்தி அடங்கும். இது உடலும் மனத்தையும் புனிதம். சரத் பூர்ணமி இரவு சாதாரண இரவு அல்ல. இந்த நாளில் திராட்சை சாப்பிடும் நபரின் வாழ்க்கையில் பணக்குறைவு எப்போதும் இருக்காது என்று கூறப்படுகிறது. அதே இரவில் தயாரிக்கப்பட்ட கீரில் தெய்வீக மருத்துவ குணங்கள் உள்ளன. இது அதிசயமும் ஆரோக்கியத்தையும் வழங்குகிறது. இந்த கீரில் தாயார் லட்சுமியின் சிறப்பு ஆசீர்வாதமும் உள்ளது. எனவே இதை முழு குடும்பத்துடன் எடுக்க வேண்டும். இந்த நாளில் பகவான் விஷ்ணுவுக்கு கரும்பு அர்ப்பணம் செய்தல் மிகவும் நல்வாழ்க்கை தரும் என்று கருதப்படுகிறது. கரும்பு கிடைக்கவில்லை என்றால் வெல்லம் மற்றும் கடலை பருப்பு நன்னெறி பூஜை செய்யலாம். இந்த நாளில் வெல்லம் அல்லது கரும்பு சாப்பிடுவதால் பொருளாதார சிக்கல்கள் குறைகின்றன என்று நம்பப்படுகிறது.
தாயார் லட்சுமிக்கு 5 நிற இனிப்புகள் மற்றும் மக்கான்களை அர்ப்பணித்தல் மிகவும் நல்வாழ்க்கை தரும். மக்கான்கள் தண்ணீரில் உருவாகின்றன, அதேபோல் லட்சுமி தாயார் கடலிலிருந்து தோன்றினார்கள். மக்கான்கீரை செய்து அர்ப்பணித்தால் வீட்டில் பணம், நெல் மற்றும் சாந்தி நிலைத்திருக்கும். சரத் பௌர்ணமி பூஜையில் பகவான் கணேஷுக்கு தூர்வா இலைகளை அர்ப்பணிக்க வேண்டும். இதனால் நபர் எப்போதும் ஏழை இல்லாமல் இருக்கிறார், குடும்பத்தில் நிலைத்தன்மையும் வெற்றியும் நிலைகிறது. இந்த நாளில் சீதாப்பழம் சாப்பிடுதல் மிகவும் நல்வாழ்க்கை தரும் என்று கருதப்படுகிறது. தாயார் சீதா வனவாசத்தின் போது இந்த பழத்தை சாப்பிட்டதாக கூறப்படுகிறது. இதை சாப்பிடுவதால் முக்கியமான 10 நோய்கள் நீங்கும் மற்றும் குடும்பத்தில் அதிசயம் நிலைக்கும். கவனிக்க வேண்டும், சரத் பௌர்ணமி நாள் திங்கட்கிழமை வந்தால் கத்தரிக்காய் வகைகள் சாப்பிடக்கூடாது. விரதம் செய்து கொண்ட நபர் ஜூஸில் உப்பு அல்லது பனி சேர்க்கக்கூடாது. விரதத்தை சுத்தமான மனத்துடனும் உடலுடனும் பின்பற்ற வேண்டும். இந்த நாளில் பூண்டு மற்றும் வெங்காயம் சாப்பிடக்கூடாது. சரத் பௌர்ணமி பகவான் விஷ்ணுவும் தாயார் லட்சுமியையும் ஆராதிக்கும் நாள். இதில் சாத்துவிக தன்மை முதன்மை. பூண்டு வெங்காயம் சாப்பிடுவதால் ராகுகேது தாக்கம் அதிகரிக்கும். அதனால் அதிசயம் இல்லாமல் சிக்கல்கள் உண்டாகலாம். அந்த நாளில் அரிசி சாப்பிடக்கூடாது. கீரை செய்ய வேண்டுமானால் சபுதி அல்லது மக்கான் கீரை செய்ய வேண்டும். குழந்தைகள் பாக்கெட் ஸ்நாக்ஸ் அல்லது ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடும் போது